உலகத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். 35 வருடங்களாக நீடித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு மர்மத்துக்கான விடையை தேடிய ஒரு பயணம்தான் இந்த Unmaiyin Tharisanam நிகழ்ச்சி. 1990ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி இலங்கையின் கிழக்கு மாகாணத்தில் உள்ள காத்தான்குடி பள்ளிவாசலின் உள்ளே நுழைந்த ஆயுதம் தாங்கிய சிலர் அங்கு தொழுகையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த முஸ்லிம்கள் மீது துப்பாக்கி தாக்குதலை மேற்கொண்டார்கள். அந்த தாக்குதலில் 147 முஸ்லிம்கள் கொல்லப்பட்டார்கள். முஸ்லிம்கள் போன்று வேடமிட்டு காத்தான்குடி என்கின்ற முஸ்லிம் கிராமத்திற்குள் நுழைந்த சுமார் 30 ஆயுததாரிகள் அந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டதாக கூறப்படுகின்றது. விடுதலை புலிகள் தான் அந்த தாக்குதலை மேற்கொண்டதாக அந்த நேரத்தில் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. 35 வருடங்கள் கடந்து விட்டுள்ள நிலையில் இந்த காத்தான்குடி பள்ளிவாசல் சம்பவம் பற்றி மற்றொரு கோணத்தினாலான பார்வையைத்தான் இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். ஆங்கிலத்தில் பிரிஜூடிஸ் என்றொரு சொல்லாடல் இருக்கின்றது. தமிழில் அதனை முன்சார்பு நிலை என்று கூறுவார்கள். இது இப்படித்தான் இருக்கும் என்று ஏற்கனவே முடிவு செய்துவிட்டு அந்த முடிவின் அடிப்படையில் அந்த முடிவோடே குறிப்பிட்ட ஒரு பிரச்சனையை அணுகுவது. இன்றைய நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க இருப்பது என்னவென்றால், காத்தான்குடி பள்ளிவாசல் படு*கொலை என்கின்ற விடயத்தில் விடுதலை புலிகள் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு ஏன் ஒரு முன்சார்பு நிலையில் எடுக்கப்பட்ட குற்றச்சாட்டாக இருக்கக்கூடாது என்பதுதான். காத்தான்குடி பள்ளிவாசல் படுகொலையின் பின்னணியில் நாங்கள் பார்க்க தவறிய ஒரு சதி இருப்பதற்கு சாத்தியம் இருக்கின்றதா? விடுதலை புலிகளை கடந்து வேறு ஒரு தரப்பு அந்த படுகொலையை புரிந்திருப்பதற்கு சந்தர்ப்பம் இருக்கின்றதா? தமிழ் பேசும் சமூகம் என்கின்ற அடையாளத்தில் இருந்த முஸ்லிம்களை பிரிக்கின்ற நோக்கம் காத்தான்குடி படுகொலையின் பின்னணியில் இருக்கின்றதா? கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக காத்தான்குடி பள்ளிவாசல்கள் படுகொலையின் சதி பற்றி ஆராய இருக்கின்றோம்.
2002ஆம் ஆண்டு விடுதலை புலிகளுக்கும் ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான ஸ்ரீலங்கா அரசாங்கத்திற்கும் இடையில் சர்வதேச சமூகத்தின் மத்தியஸ்தத்துடன் சமாதான பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்த நேரம். 2002ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 15ஆம் திகதி இலங்கையின் அம்பாறை மாவட்டத்தில் உள்ள அக்கரைப்பற்று என்கின்ற கிராமத்தில் அப்துல் வஜீத் என்கின்ற 24 வயது முஸ்லிம் இளைஞன் இனம் தெரியாதவர்களால் கடத்தப்பட்டான். அதனைத் தொடர்ந்து அந்த பிரதேசத்தில் பெரும் பதற்றம் ஏற்பட்டது. கடத்தப்பட்டதாக கூறப்பட்ட அந்த இளைஞன் EPDP அமைப்பைச் சேர்ந்தவர் என்பதால் அது விடுதலை புலிகளின் வேலையாகத்தான் இருக்கும் என்று கூறி கொதித்தெழுந்தார்கள் அந்த பிரதேசத்து வாழ் முஸ்லிம் மக்கள். ஆர்ப்பாட்டம், ஹர்த்தால், கடையடைப்பு என்று மிகுந்த ஆரவாரம் அந்த பிரதேசத்தில் ஏற்பட்டது. முஸ்லிம் இளைஞன் கடத்தப்பட்டதற்கு பதிலடியாக தமிழ் மக்கள் தாக்கப்பட்டார்கள். தமிழ் மக்களின் கடைகள் பல எரித்து சேதமாக்கப்பட்டன. முஸ்லிம் இளைஞனை கடத்தியது விடுதலை புலிகளை என்று அத்தாவுல்லா குற்றம் சுமத்தி மிக பெரிய அளவில் குரல் எழுப்பிக் கொண்டிருந்தார். ஊடகங்களும் விடுதலை புலிகளை அந்த கடத்தலை செய்ததாக குற்றம் சுமத்தியிருந்தன. முஸ்லிம் மக்களை தூண்டும் வகையில் ஆவேசமான அறிக்கைகளை முஸ்லிம் தலைவர்கள் விடுக்க ஆரம்பித்தார்கள். கடத்தப்பட்ட முஸ்லிம் இளைஞன் சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டு விட்டதாகவெல்லாம் வதந்திகள் முஸ்லிம் மக்கள் மத்தியில் பரவி அவர்களை கொதிப்படைய வைத்திருந்தது. இலங்கையின் கிழக்கில் மிக பெரியதொரு தமிழ் முஸ்லிம் கலவரம் ஏற்படுவதற்கான விளிம்பை நோக்கி நிலைமை வேகமாக சென்று கொண்டிருந்தது. அந்த பிராந்தியத்தில் தொடர்ச்சியாக 3 தினங்கள் ஊரடங்கு உத்தரவை பிறப்பிக்கின்ற அளவுக்கு நிலைமை மிக மோசமாகிக் கொண்டிருந்தது. அந்த கடத்தலுக்கும் தமது அமைப்புக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என்று விடுதலை புலிகள் திரும்ப திரும்ப அறிவித்திருந்த போதிலும் யாருமே அவர்களது அந்த பேச்சினை நம்புவதற்கு தயாராக இருக்கவில்லை. அப்துல் வாஹித் கடத்தப்பட்டு மூன்றாவது தினம் 2002ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை கடத்தப்பட்டதாக கூறப்பட்ட அப்துல் வாஜித்தின் வீட்டை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் திடீரென்று சுற்றி வளைத்த போது அந்த இளைஞன் தனது வீட்டில் சாவகாசமாக அமர்ந்திருப்பதைக் கண்டு அவனை கைது செய்தார்கள். தமக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து அந்த இளைஞனின் வீட்டில் தாம் தேடுதலை நடத்தியதாக காவல்துறையினர் தெரிவித்தார்கள். கைது செய்யப்பட்டு போலீசாரினால் விசாரிக்கப்பட்ட அப்துல் வாஜித் வெளிநாடு செல்வதற்கு தனக்கு பணம் தேவையாக இருந்ததால் அந்த கடத்தல் நாடகத்திற்கு சம்மதித்திருந்ததாக கூறியிருந்தார். அந்த கடத்தல் நாடகத்தின் பின்னணியில் ஸ்ரீலங்கா புலனாய்வு பிரிவும் ஸ்ரீலங்கா புலனாய்வு பிரிவின் கீழ் செயற்பட்டு வந்த EPDP அமைப்பு மற்றும் முஸ்லிம் குழு ஒன்றும் இருந்தது பின்னர் வெளிச்சத்திற்கு வந்தது.
கடத்தல் பழியை விடுதலை புலிகள் மீது போட்டுவிட்டு ஒரு தமிழ் முஸ்லிம் இனக்கலவரத்தை அங்கு தூண்டிவிட்டு சமாதான பேச்சுவார்த்தையை குழப்புகின்றதான ஒரு மிகப்பெரிய சதி அது. குறிப்பாக நார்வேயின் பிரதி வெளிவிவகார அமைச்சர் விடார் ஹெல்கெசன் மற்றும் நார்வே சமாதான குழு இலங்கை வந்து விடுதலை புலிகளின் தலைவரை சந்தித்து புலிகளுக்கும் அரசாங்கத்திற்கும் இடையிலான பேச்சுவார்த்தையின் அடுத்த கட்ட நகர்வுகள் மேற்கொள்ளப்பட்ட போதுதான் இந்த கடத்தல் நாடகம் ஸ்ரீலங்கா இராணுவ புலனாய்வு பிரிவினரால் திட்டமிட்டு அரங்கேற்றப்பட்டிருந்தது. 2001ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 30ஆம் தேதி ஓட்டை மாவடி, மாவடிச்சேனை போன்ற பிரதேசங்களில் தமிழ் மக்களுக்கும் முஸ்லிம் மக்களுக்கும் இடையில் ஏற்பட்ட மோதல்களில் ஸ்ரீலங்கா புலனாய்வு பிரிவு நேரடியாக சம்பந்தப்பட்டிருந்ததை கல்குடா தொகுதியின் பள்ளிவாசல்கள் நிறுவனங்களின் சம்மேளனம் பின்னாட்களில் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருந்தது. ஓட்டை மாவடி இராணுவ சோதனை சாவடியில் வைத்து 2001ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 21ஆம் தேதி கைது செய்யப்பட்டிருந்த வாகரையைச் சேர்ந்த மணாளன் மகேசன் என்கின்ற மீன் வியாபாரி மறுநாள் படுகொலை செய்யப்பட்டு முஸ்லிம் பிரதேசமான மாவடிச்சேனை என்கின்ற இடத்தில் அவரது சடலம் போடப்பட்டிருந்தது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து தமிழ் முஸ்லிம் மக்களுக்கிடையிலான மிக மோசமான ஒரு இனக்கலவரம் கிழக்கில் ஆரம்பமானது. தமிழ் முஸ்லிம் உறவை சீர்குலைக்கும் நோக்கத்துடன் இந்த சதி ஸ்ரீலங்கா இராணுவ புலனாய்வு பிரிவினராலேயே மேற்கொள்ளப்பட்டதாக கல்குடா தொகுதி பள்ளிவாசல்கள் சம்மேளனம் பின்னர் தெரிவித்திருந்தது. 2003ஆம் ஆண்டு மே மாதம் 15ஆம் திகதி நள்ளிரவு ஹுசைன் என்கின்ற 27 வயது முஸ்லிம் இளைஞன் வெட்டி கொலை செய்யப்பட்ட நிலையில் அவரது உடல் கிண்ணியடி என்கின்ற தமிழ் கிராமத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஓட்டை மாவடி, வாழைச்சேனை பிரதேசங்களில் பதற்ற நிலை ஏற்பட்டதுடன் தமிழ் முஸ்லிம் கலவரம் ஒன்று தோன்றுவதற்கான ஏது நிலையும் அங்கு உருவானது. வழமை போலவே அந்த படுகொலையை விடுதலை புலிகளே மேற்கொண்டதாக முஸ்லிம் அரசியல்வாதிகள் அறிக்கைகளை வெளியிட்டு ஒரு இன மோதலுக்கான ஏது நிலையை உருவாக்கிக் கொண்டிருந்தார்கள். ஒருவேளை விடுதலை புலிகள்தான் அந்த கொலையை செய்திருப்பார்களோ என்று தமிழ் மக்களே நம்பும் அளவுக்கு பரப்புரைகள் மிக கச்சிதமாக கட்டவிழ்த்து விடப்பட்டிருந்தன. அந்த சம்பவம் நடைபெற்று ஒரு மாதம் கடந்து விட்டிருந்த நிலையில் அந்த சம்பவத்தின் சூத்திரதாரிகளை கைது செய்தது ஸ்ரீலங்கா காவல்துறை. ஸ்ரீலங்கா இராணுவ புலனாய்வு பிரிவின் தமிழ் பிரிவுக்கு அந்த நேரத்தில் பொறுப்பாக இருந்த கேப்டன் ஹஜ்ஜி என்கின்ற இராணுவ உயரதிகாரி அந்த கொலையில் நேரடியாக சம்பந்தப்பட்டிருந்தது பின்னர் நிரூபிக்கப்பட்டது.
ஹுசைனை ஒட்டைமாவடி என்கின்ற முஸ்லிம் கிராமத்தில் வைத்து வேன் ஒன்றில் கடத்திச் சென்று படுகொலை செய்துவிட்டு அவரது பிணத்தை முச்சக்கர வண்டி ஒன்றில் எடுத்துச் சென்று மீராவோடை கிண்ணியடி வீதியில் தமிழ் பிரதேசத்தில் போட்டுவிட்டு சென்றதாக காவல்துறையினர் மேற்கொண்ட விசாரணைகளின் மூலம் தெரிய வந்தது. தீவிர விசாரணைகளை மேற்கொண்ட வாழைச்சேனை காவல்துறையினர் இராணுவ அதிகாரி ஹஜ்ஜியையும் முச்சக்கர வண்டி சாரதியையும் ஸ்ரீலங்கா இராணுவ புலனாய்வு பிரிவைச் சேர்ந்த சில வீரர்களையும் பின்னர் கைது செய்தார்கள். ஒட்டிமாவடியில் அந்த சம்பவம் இடம்பெற்று சரியாக ஒரு வாரத்தில், அதாவது 2003ஆம் ஆண்டு மே மாதம் 29ஆம் திகதி புதன்கிழமை நிந்தவூர் என்கின்ற முஸ்லிம் கிராமத்தில் விடுதலை புலிகள் அமைப்பின் உறுப்பினரான பூவண்ணன் என்பவர் கொலை செய்யப்பட்டு அவரது உடல் அந்த முஸ்லிம் கிராமத்தில் கிடந்தது. காத்தமுத்து கோணேஸ்வரன் என்கின்ற இயற்பெயரையுடைய பூவண்ணனின் படுகொலை தமிழ் மக்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருந்தது. அடுத்து என்ன நடக்கப் போகின்றது என்று அச்சப்படவும் வைத்திருந்தது. கொலை செய்யப்பட்ட பூவண்ணன் விடுதலை புலிகளின் புலனாய்வு பிரிவைச் சேர்ந்த ஒரு முக்கிய உறுப்பினர். விடுதலை புலிகளின் காரைதீவு பணிமனையில் பணியாற்றிக் கொண்டிருந்தவர். பூவண்ணன் படுகொலை செய்யப்பட்டதும் அவரது உடல் முஸ்லிம் கிராமம் ஒன்றில் இருந்து மீட்கப்பட்டதுமானது விடுதலை புலி உறுப்பினர்கள் மத்தியிலும் கடுமையான சினத்தை ஏற்படுத்தியிருந்தது. எந்த நேரத்திலும் எதுவும் நடந்துவிடலாம் என்று தமிழ் முஸ்லிம் மக்கள் அச்சமடைந்திருந்த நேரத்தில் விடுதலை புலிகளின் மட்டக்களப்பு அம்பாறை மாவட்ட அரசியல் துறை பணியகம் ஒரு அறிவித்தலை விடுத்திருந்தது. தமிழ் முஸ்லிம் மக்கள் விழிப்பாக இருங்கள் என்ற தலைப்பில் வெளியிடப்பட்ட அந்த அறிக்கையில், காரைதீவில் வைத்து EPDP கும்பலினால் கடத்திச் செல்லப்பட்ட தமது உறுப்பினர் கொலை செய்யப்பட்டு அவரது உடல் நிந்தவூர் என்கின்ற முஸ்லிம் கிராமத்தில் திட்டமிட்டு போடப்பட்டதாகவும், தமிழ் முஸ்லிம் மக்கள் மத்தியில் குரோதத்தை தோற்றுவித்து இரண்டு சமூகங்களுக்கும் இடையில் இனமோதலை ஏற்படுத்தி வேடிக்கை பார்ப்பதற்காக ஸ்ரீலங்கா புலனாய்வு பிரிவினரால் அந்த சம்பவம் திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்டதாகவும், அதனையிட்டு தமிழ் முஸ்லிம் மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும் என்றும் விடுதலை புலிகள் கோரிக்கை விடுத்திருந்தார்கள். பெரிய அளவில் உருவாகவிருந்த தமிழ் முஸ்லிம் கலவரம் விடுதலை புலிகள் அமைப்பின் சரியான கணிப்பீடு காரணமாக தணிக்கப்பட்டது. இலங்கையில் தமிழ் மக்களும் முஸ்லிம்களும் பிட்டும் தேங்காய்ப்பூவும் போல வாழ்ந்து வருகின்ற பிரதேசம் என்று கூறப்படுகின்ற ஒரு பிரதேசம்தான் கிழக்கு மாகாணம். அங்கு தமிழர்களையும் முஸ்லிம்களையும் மோதவிட்டு அவர்களை நிரந்தரமாகவே பிரித்து வைப்பதற்காக வென்று ஸ்ரீலங்கா புலனாய்வு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட ஏராளமான சம்பவங்களின் ஒரு சில உதாரணங்களை மாத்திரம்தான் இன்றைய தினம் நீங்கள் பார்த்திருந்தீர்கள். இன்னும் நாங்கள் மீட்டு பார்க்க வேண்டிய ஏராளமான சம்பவங்கள் கிழக்கில் இருக்கின்றன.
தமிழ் மக்கள் மீது தாக்குதல் நடாத்திவிட்டு அந்த தாக்குதல்களின் பழியை முஸ்லிம்கள் மீது போடுவதையும், முஸ்லிம்கள் மீது தாக்குதலை நடாத்திவிட்டு அந்த தாக்குதல்களின் பழியை தமிழர் தரப்பின் மீது போடுவதையும் ஒரு முழு நேர தந்திரோபாயமாக செய்து கொண்டிருந்த ஒரு தரப்புத்தான் ஸ்ரீலங்கா புலனாய்வு பிரிவு. தமிழ் முஸ்லிம் மக்களை நிரந்தரமாக பிரித்து வைப்பதற்காக அந்த காலகட்டத்தில் ஸ்ரீலங்கா புலனாய்வு பிரிவு மேற்கொண்ட சதிகளின் ஒரு அங்கமாக காத்தான்குடி பள்ளிவாசல் சம்பவம் ஏன் இருக்கக்கூடாது என்கின்ற கோணத்திலும் ஆராய்கின்ற ஒரு முயற்சிதான் இந்த உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சி. இந்த வாரம் முழுவதும் இந்த கோணத்தினாலான தேடல்களைத்தான் நாம் உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சிகளில் மேற்கொள்ள இருக்கின்றோம். காத்தான்குடி பள்ளிவாசல்கள் படு*கொலை ஸ்ரீலங்கா புலனாய்வு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம் என்கின்ற சந்தேகத்தை தோற்றுவிக்கின்ற ஒரு முக்கியமான தகவலை அல்லது ஆதாரத்தை அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் முன் சமர்ப்பிக்க இருக்கின்றேன். இன்றைக்கு 25 வருடங்களுக்கு முன்னர் நான் நேரடியாக சம்பந்தப்பட்ட ஒரு ஆதாரம். அடுத்த நிகழ்ச்சியிலும் அதிர்ச்சிகரமான மேலும் சில உண்மைகளை தரிசிக்க தயாராக இருங்கள். நன்றி, வணக்கம்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.